ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தோசை தான். ஆர்டினரி ரெசிபி தானே, இதில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு கேட்குறீங்களா? நமக்கு வந்து வெரைட்டியாக தோசை சாப்பிடணுன்ற ஆசை இருக்கும் இல்லையா? ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டாலும் போரிங்காக இருக்கும். ஃபோர் டைப்ஸ் ஆஃப் தோசை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆனியன் கேரட் போட்டு ஒரு ஊத்தாப்பம் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து மாவு கொஞ்சம் அந்த மாதிரி திக்காக தோசை ஊற்றிக்கோங்க. அதில் ஆனியன் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுட்டு கேரட் வந்து திருவி போட்டுக்கோங்க. அது மேலே ஒரு தட்டு தட்டினீங்கன்னா, டேப் பண்ணிங்கன்னா அது எல்லாமே ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வேக வச்சு திருப்பி போட்டிங்கன்னா, பட் ஆனியன் தோசை மட்டும் கொஞ்சம் நேரம் அதிகமாக வேக வைக்கணும். திருப்பி போட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா அது வேக வச்சிங்கன்னா கிறிஸ்பியான ஒரு ஆனியன் ஊத்தாப்பம் ரெடி. கேரட் ஆனியன்லாம் போட்டுக்கிறதால ரொம்பவே ஹெல்த்தி. உங்கள் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். செகண்ட் டைப் ஆஃப் தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய் தோசை. ஹோட்டலில் போனால் இப்போ கூட நான் வந்து கீ ரோஸ்ட்டு தான் ஆர்டர் பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா மெலிசாக தீத்திக்கணும் கீ ரோஸ்ட்டுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சுத்தமான பசு நெய் ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தது. அதோட வாசனையே தனி இல்லையா? நிறைய ஊற்றிக்கலாம். ஒரு மூணு குழிக்கரண்டி, அதாவது டேபிள் ஸ்பூன், மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் அதில் கீ மட்டும்தான் விடணும். விட்டு நல்லா மொறு மொறுன்னு வேக வைக்கணும். இந்த மாதிரி வந்து ப்ரௌன் கலராக உங்களுக்கு ஆகணும். திருப்பி போட தேவையில்ல. இதை ஜஸ்ட்டு ஒரு ஃபோல்டு மட்டும் பண்ணிவிட்டு ஃபோல்டு மட்டும் பண்ணிங்கனாலே போதும், வெந்துடும். பாருங்கள், நல்லா ரோஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்குது. ஃப்ளேவரும் சும்மா சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப சுவையாக இருக்கிற கீ ரோஸ்ட் ரெடி. நெக்ஸ்ட்டு என்ன தோசைன்னு பார்த்தீங்கன்னா பொடி தோசை தான் செய்ய போகிறேன். ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சாச்சு இல்லையா? அதனால் கீ ரோஸ்ட் சூப்பராக இருக்கும். இது வந்து பொடி தோசை. பொடி வந்து நம்ம வீட்டிலே இட்லி பொடி நம்ம காரமாக செஞ்சு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா? எனக்கெல்லாம் எத்தனை வகையான சட்னி இருந்தாலும் பொடி தான் ரொம்ப பிடிக்கும். தோசையும் சரி, இட்லி இட்லிக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதை என்ன பண்ணுங்கள், அந்த இட்லி பொடி எடுத்து நிறைய அது மேலே அப்படியே தூவி விட்டுக்கோங்க. உங்களுக்கு பொடி ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் நிறைய தூவிக்கோங்க. அப்போ தான் வந்து அதை நல்லா வெந்து நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நானும் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பொடி ஆட் பண்ணிக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா தோசைக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நெய்யும் இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் போட்டு நம்ம தோசை சுடும்போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் கீ மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் அதே மாதிரி தான் நல்லா ரோஸ்ட் மாதிரி நல்லா தீத்திக்கணும் தோசையை. தீத்திக்கிட்டு நல்லா நீங்கள் மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் இதை நீங்கள் வேக விடணும். இதுவும் ஒன் சைட் தான், டபுள் சைட் திருப்பி போட தேவையில்லை. இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு எனக்கு. இதையும் அந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஃபோல்டு பண்ணி விட்டுருங்க. திருப்பி போட்டு அதையும் கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா இந்த மாதிரி மொறு மொறுன்னு உங்களுக்கு பொடி தோசை ரெடி. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரியல் தோசை. பொரியல் தோசையா என்னென்னு பார்க்குறீங்களா? எப்பயும் லஞ்ச் வந்து நம்ம பொரியல் ஏதாவது செஞ்சுருப்போம். பீன்ஸ், கேரட்டு, முட்டைக்கோசு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பொரியல் வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா? நான் வந்து இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ணேன். கொஞ்சம் மீந்துருச்சு. இந்த மாதிரி பொரியல் உங்களுக்கு மீந்துருச்சு அப்படின்னா இதை நீங்கள் தோசையில் இந்த மாதிரி போட்டு காலி பண்ணிடலாம். இந்த மாதிரி தோசையில் போட்டு நம்ம சாப்பிடும்போது பொரியலும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், வேஸ்ட்டும் ஆகாத மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைக் மசாலா தோசை மாதிரி தான். அதில் உருளைக்கிழங்கு போட்டு பண்ணுவாங்க இல்லையா, இது வந்து நம்ம பொரியலை உள்ளே வச்சுருக்கோம், அவ்வளோதான். இதுலேயும் கீ ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க குட்டி பசங்க வந்து காய்கறினாலே அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பொரியல் உள்ளே வச்சு நீங்கள் ஸ்டஃப் பண்ணி கொடுக்கும்போது அது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக கொஞ்சம் இட்லி பொடி இதில் நான் தூவிப்பேன் எப்பயுமே, ஏன்னா பொரியலோட பொடி சேரும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா இது கிறிஸ்பியாக ஆகுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. தோசையை பொறுத்த வரைக்கும் நல்லா கிறிஸ்பியாக வேகிற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணால் தான் தோசையோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரிலாம் வீட்டில் வந்து ஒரே மாதிரி தோசை சுடாமல் இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லோரும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. போர் அடிக்காமல் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.